வணக்கம் நேர்களே, மீண்டும் கதை நேரம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு கதை தான் உங்களிடம் எடுத்து வந்திருக்கிறேன். பூபதி பெரியசாமி ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்கின்ற சிறுகதை அது. வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? நகரத்தின் ஒரு மூலையில் இருக்கும் குறுகிய தெருவில் இயங்கும் நொறுக்கு தீனி கடையில் வழக்கம் போலவே வாடிக்கையாளர் கூட்டம் அதிகமாக இருந்தது. விலை மலிவாகவும் ஓரளவு சுவையும் இருப்பதால் அங்கு கூட்டம் வரும். போதாக்குறைக்கு அந்த நகரத்தில் நன்கு இயங்கி வந்த ஒரு நொறுக்கு தீனி நிறுவனம் திடீரென மூடப்பட்டதும் இக்கடை முதலாளி சந்திரனுக்கு சாதகமாகிவிட்டது. மக்கள் வருவதும் போகும்போது பெரிய பெரிய கைப்பைகளில் நொறுக்கு தீனிகளை சுமந்து கொண்டு செல்வதுமாய் இருந்தனர். நீண்ட நேரமாக எதுவும் வாங்காமல் வாய் திறந்து பேசாமலும் அமைதியும் கவலையும் ஒரு சேர நின்றிருந்தார் ஒரு மூதாட்டி. உடல் மெலிந்த நரைமுடி கொண்ட மாநிற தேகம், நல்ல உயரம், நைந்து போன ஒரு நூல் சேலை, வெறுமையான நெற்றி, வயது அறுபதுக்கு மேல் இருக்கும். அவரை பார்த்தாலே யாருக்கும் அனுதாபம் வரும். கையில் வைத்திருந்த ஒரு மஞ்சள் பையை இறுக்கமாக பற்றியிருந்தாள் அந்த மூதாட்டி. படு பிஸியான வியாபாரத்துக்கு இடையில் நீண்ட நேரமாக மூதாட்டியை கவனித்த முதலாளி சந்திரன், உங்களுக்கு என்ன வேணும் பாட்டி கேட்டுவிட்டு வாடிக்கையாளர்கள் கையில் வைத்திருந்த தின்பண்டல பொட்டலங்களை பட்டியலிட்டு பணம் பெற்று கொண்டிருந்தார். ஒரு மாதம் பட்டினி கிடந்தவர் பேசுவது போல இருந்தது மூதாட்டியின் பேச்சு. சந்திரனால் அவரது வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை. சட்டென மீண்டும் மூதாட்டியை பார்த்து, ஏமா என்ன வேணும் உங்களுக்கு? எது கேட்டாலும் வாயை திறக்கவே மாற்றீங்க, சொல்ல வருவதும் புரியலை, இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க என்று அதட்டலாக சொன்னார். மூதாட்டி திரும்ப திரும்ப ஏதோ சொல்ல வந்தால், எனக்கு ஏதாவது வேலை இருக்குமா ஐயா என்று தலையை சொரிந்தபடி கேட்டாள். சட்டென கோபமடைந்த சந்திரன் மூதாட்டியை பேச விடாமல் வாயடைத்து, என்னம்மா நீங்க வியாபார நேரத்தில் வந்து தொல்லை கொடுக்குறீங்க, வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, முதல்ல கிளம்புமா என்று சத்தமிட்டார். எப்படியாவது வேலை கிடைக்கும் என நம்பி வந்த மூதாட்டியின் கண்கள் கலங்கியது. கண்ணீரை முந்தானையால் துடைத்தபடி நின்றிருந்தாள். ஏமா சொல்றது புரியல, வியாபாரம் செய்யற இடத்துல அழுது வடிஞ்சுக்கிட்டு கிளம்புமா? பாட்டியை விரட்டுவதில் குறிக்கோளாக இருந்தார் சந்திரன். முதலாளி போட்ட சத்தம் காதில் கேட்டு கடலை மாவு கலந்து பிசைந்து கொண்டிருந்த கற்பகம் கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தாள். அறுபது அடி தூரத்தில் விற்பனை நடக்கும் இடம் அமைந்திருந்ததால் முதலாளியோடு மூதாட்டி பேசியது முழுமையாக காதில் விழாமல் அரைகுறையாக கேட்டது. உடனே முதலாளி சந்திரனிடம் ஏதோ கேட்க வருவது போல நைஸாக எழுந்து வந்தாள். அவள் வரவும் மூதாட்டி அங்கிருந்து நகரவும் சரியாக இருந்தது. என்ன சார், யாரோ ஒரு பாட்டி ஏதோ கேட்டுவிட்டு அழுதுட்டே போறாங்க. ம் ம் வேலை ஏதாவது வேணுமா? வயசான இந்த கிழவியை வேலைக்கு வச்சுக்கிட்டு யார் அவஸ்தைப்படுறது? உட்கார்ந்தா எழுந்திருக்க முடியாத வயசு, இதில் இவங்களுக்கு வேலை கொடுக்கறது. அது சரி, உனக்கு என்ன வேணும்?
ஏழு கிலோ கடலை மாவுக்கு உப்பு கொஞ்சம் அதிகம் போட்டுட்டேன். அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்து சரி கட்டி பார்க்கவா? வேலைக்கு சேர்ந்து எட்டு மாதம் ஆகுது, இன்னமும் எது எதுக்கு என்ன அளவுன்னு தெரியாமல் இருக்கிற. அரிசி பருப்பு விற்கிற விலையில உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யறது? போ போ, நீ சொன்னது போலவே கலந்து போடு, சலிப்புடன் சொன்னார் சந்திரன். பாட்டியை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் வந்த கற்பகத்துக்கு முதலாளி கொடுத்த பாட்டு தான் மிஞ்சியது. மணி ஏழு. வேலையாட்கள் வீட்டிற்கு புறப்பட தயாராகும் நேரம். அனைவரும் வரிசையில் நிற்க கைப்பையை சோதித்து முடித்தார் முதலாளியின் மனைவி. யார் மீதும் எதிலும் கரிசனமோ நம்பிக்கையோ நெருக்கமோ காட்டாத முதலாளி குடும்பம் அது. பத்து பேர் செய்ய வேண்டிய வேலைகளை ஐந்து பேரை மட்டுமே வைத்து சமாளித்து அடிமாட்டுக்கு சம்பளம் கொடுத்து வருபவர் சந்திரன். அன்று வெள்ளிக்கிழமை. வழக்கமாக செல்லும் அம்மன் கோவிலுக்கு சென்றாள் கற்பகம். அங்கு ஒரு அதிர்ச்சி அவளுக்கு காத்திருந்தது. கோவில் வாசலில் கடையில் வந்து வேலை கேட்ட அந்த மூதாட்டி கவலையுடன் அமர்ந்திருந்தாள். ஆச்சரியம் ஒருபுறம், ஆனந்தம் இன்னொரு புறம். அருகில் அமர்ந்து அவரிடம் பேச்சு கொடுத்தாள் கற்பகம். பெயர் காமாட்சி என்று சொல்லிவிட்டு கடைக்கு வந்து வேலை கேட்ட விவரத்தையும் அதற்கு முதலாளி சொன்ன பதிலையும் சொன்னாள் காமாட்சி. அம்மா, என் முதலாளி கல்லில் நார் உரிக்கும் வகையறா. இந்த வயசு ஆட்களை வேலைக்கு சேர்க்கவே மாட்டார் என ஆரம்பித்து காமாட்சி அம்மாவிடம் பேசத் தொடங்கினாள். காமாட்சியின் பழைய கால வாழ்வும் தற்போதைய நிலையும் கற்பகத்துக்கு தெரிய வந்தது. சற்று நேரம் ஆழ்ந்து சிந்தித்துவிட்டு, சரிம்மா, இப்போ என்ன செய்ய போறீங்க என்றாள். இப்படியே கோவில் குளம்னு சுற்றிட்டு பிறகு வீட்டுக்கு போவேன். என்னம்மா சொல்றீங்க? வீட்டில் யாரும் தேட மாட்டாங்களா? மெல்லியதாக ஒரு சிரிப்பு சிரித்த காமாட்சி, நான் ஒரு வாரம் வீட்டுக்கு போகலைனாலும் யாரும் தேட மாட்டாங்க. கோயில் கோயிலாக ஒரு மாதம் கூட சுற்றுவேன். எங்கே இருக்கேன்னு கேட்க கூட நாதி இல்லை. என்ன ஒரு பாரமாக நினைக்கிறவங்க எப்படி தேடுவாங்க சொல்லு? உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் ஏதாவது வேலை செய்து உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடணும்னு வைராக்கியமாக வாழறேன். எனக்கு கடவுள் அதுக்கு ஒரு வழிகாட்டினா போதும் என்றாள். அப்போது என்னோடவே வந்துடுங்களேன். உனக்கு ஏம்மா வீண் சிரமம்? உன் வீட்டில் தொந்தரவாக நினைக்க போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கம்மா. என் கணவரும் பிள்ளைகளும் என் பேச்சை ஒருபோதும் தட்ட மாட்டாங்க. என் மீது அவ்வளவு அன்பு, அக்கறை, பாசம் இருக்க. சிறிது நேரம் யோசித்த பாட்டி, சரிம்மா, எனக்கும் உன் குடும்பத்தாரை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் வரேன் என்றாள். பாட்டியின் இந்த பதிலுக்காக காத்திருந்தது போல கற்பகத்தின் முகம் சட்டென மலர்ந்தது. அப்போது கற்பகத்தின் கணவர் தேவாவிடமிருந்து செல்போன் அழைப்பு வந்தது.
வழக்கமாக வீட்டுக்கு செல்லும் நேரத்துக்கு அதிகமானதால் வந்த அழைப்பு அது. சட்டென பரபரப்பான கற்பகம் பேருந்துக்கு காத்திராமல் ஆட்டோவை ஏற்பாடு செய்து காமாட்சியுடன் வீட்டுக்கு புறப்பட்டாள். வீட்டு வாசலில் ஆட்டோ ஒன்று வந்து நின்றதும் பதறி ஓடி வந்தான் தேவா. வயதான ஒரு மூதாட்டி கற்பகத்துடன் இறங்கியதை பார்த்ததும் ஒன்றும் விளங்கவில்லை. காமாட்சியை கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் அறிமுகம் செய்து வைத்த கற்பகம் அவரது முழு விவரத்தையும் சொல்லி முடித்து, கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் தான் பாட்டி இருப்பாங்க என்றாள். தேவாவுக்கு பதட்டம் சற்று குறைந்தது. இரவு உணவு முடித்து எல்லோரும் உறங்க போயினர். ஏதேதோ சிந்தனையில் இருந்த கற்பகத்துக்கு அந்த இரவு சரிவர உறக்கமில்லை. மறுநாள் விடிந்தது. வழக்கமாக ஐந்தரை மணிக்கு எழுந்து வேலைக்கு கிளம்பும் கற்பகம் அன்று நிதானமாக எழுந்தாள். அமைதியாய் தொட்டியில் கிடந்த சமையல் பாத்திரங்களை மெதுவாக கழுவி போட்டு கொண்டிருந்தாள் காமாட்சி. என்னம்மா நீங்க ஏன் இதையெல்லாம் செய்கிறீங்க? பதறி கேட்டாள் கற்பகம். நான் தான் நேற்றே சொன்னேனேம்மா, உயிர் உடலில் இருக்கிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருப்பேன். இது என்ன சாதாரண வேலை தானே? ஆமாம், நேரமாகுதே, நீ வேலைக்கு கிளம்பலையா? நான் வேலைக்கு போகலம்மா, சிரித்து கொண்டே சொன்னாள் கற்பகம். தேவாவின் நான்கு சக்கர சிறிய ரக சரக்கு வாகனமும் சவாரிக்கு செல்லாமல் அன்று வாசலிலேயே நின்றிருந்தது. முதலாளி சந்திரனிடமிருந்து ஒன்பது முப்பது மணிக்கு ஃபோன் அழைப்பு வந்தது. எனக்கு ஒரு வாரம் லீவு வேணும் சார். என்னம்மா விளையாடுற? இருக்கிறதே அஞ்சு பேர், இதில் எப்படி ஒரு வாரம் லீவு தர முடியும்? ஏன், என்னாச்சு உனக்கு? என் அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க கூட கொஞ்சம் இருக்கணும். உன் அம்மாவா? உனக்கு அம்மா இருக்காங்க இதுவரை அப்படின்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லையே. அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு சார்? ஒரு வாரம் கண்டிப்பாக எனக்கு லீவு வேணும், கராராக சொல்லிவிட்டு இணைப்பை துண்டித்தாள் கற்பகம். இதை கவனித்து கொண்டிருந்த காமாட்சி கண்களில் கண்ணீர் வழிந்தபடி இருந்தது. கற்பகத்தையும் தேவாவையும் அழைத்து நீண்ட நேரம் ஏதோ ஆலோசனை செய்தாள் காமாட்சி. ஒரு வாரம் போனதே தெரியவில்லை. பரபரப்பும் வேலை பளுவும் இருந்ததால் முதலாளியிடமிருந்து வந்த தொடர் அழைப்புகளுக்கு பதில் சொல்லாமல் தவிர்த்து வந்தாள் கற்பகம். நான்கு வாரங்கள் கடந்தது. திடீரென கற்பகம் வீட்டு வாசலில் சந்திரனின் இருசக்கர வாகனம் வந்து நின்றது. வாசலிலே ஒரு பெரிய கண்ணாடி பேழையில் கைமுறுக்குகள், நொறுக்கு தீனிகள் விற்பனைக்கு அடுக்கி வைக்கப்பட்டுள்ளதை பார்த்ததும் அதிர்ந்துதான் போனார் அவர். வியாபாரத்திற்கு கடைகளுக்கு போட தேவாவின் நான்கு சக்கர சரக்கு வாகனத்தில் நொறுக்கு தீனி பொட்டலங்களை ஏற்றி கொண்டிருந்தாள் கற்பகம். வாசலில் மாட்டியிருந்த போர்டை பார்த்த ராகவனால் வியப்பை அடக்க முடியவில்லை. வீட்டிலேயே புதியதாக ஒரு நொறுக்கு தீனி நிறுவனம் தொடங்கியதற்கான அறிகுறிகள் தெரிந்தன. அன்னபூரணி கைமுறுக்கு கடை. கடையின் பெயரை பார்த்ததும் சந்திரனுக்கு பேரதிர்ச்சி. சட்டென கற்பகத்தை அழைத்த சந்திரன், என்ன கற்பகம் இதெல்லாம்? ஏதாவது பெரிய பிரச்சனையாகும், முதலில் அந்த கடை பலகையை கழட்டு என்றார். ஏன், யார் சார் பிரச்சனை செய்வா? என்ன சொல்றீங்க? நீ கடை தொடங்கியது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஏற்கனவே ஊருக்கே நல்லா தெரிந்த ஒரு பிரபல கடையின் பெயரை உன் கடைக்கு வச்சிருக்கியே, அதுக்கு காப்புரிமையெல்லாம் இருக்கும், அதுதான் பிரச்சனை.
சத்தம் கேட்டு வெளியே வந்து எட்டி பார்த்தாள் காமாட்சி. இவங்களை எங்கேயோ பார்த்திருக்கிறேனே என இழுத்தார் சந்திரன். இவங்க தான் இந்த நிறுவனத்தின் முதலாளி அம்மா, பேரு காமாட்சி. கற்பகம் சொன்னதும் காமாட்சியை உற்று பார்த்தார். ஒரு மாசத்துக்கு முன்னாடி உங்களிடம் வேலை கேட்டு வந்த மூதாட்டி தான் இவங்க. ஓ ஓ அவங்களா இது? இவங்க முதலாளியா? என்ன சொல்ற கற்பகம்? சார், அது மட்டும் இல்லை, நீங்கள் சொன்ன அந்த பிரபலமான அன்னபூரணி கைமுறுக்கு நிறுவனமே இவங்களோடது தான். ஏதோ கால சூழல்ல தொடர்ந்து நிறுவனம் நடத்த முடியாமல் போச்சாம். கஷ்டத்தில் வேலை கேட்டு தான் உங்ககிட்ட வந்திருக்காங்க. நீங்கள் விரட்டி விட்டுட்டீங்க. கற்பகம் சொல்ல சொல்ல சந்திரனுக்கு வியர்த்து கொட்டியது. ஐயா, உங்கள் நிறுவனத்துக்கு ஏதாவது கூடுதலாக பொருட்கள் வேணும்னா எங்ககிட்ட சொல்லுங்க, சுவை நல்லாவே இருக்கும். காமாட்சியின் குரலில் ஒரு கம்பீரமும் தெளிவும் தெரி இருந்தது. வேலை கேட்டு வந்த அன்றைக்கே கிழவிக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுத்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது. அவசர புத்தியால் நல்ல தொழில் தெரிஞ்ச மனுஷியை இழந்துட்டேன். மனதில் முணுமுணுத்து கொண்டே இரு சக்கர வாகனத்தை எடுத்தார் சந்திரன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.